அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வரலாற்றில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு அது இஸ்லாத்தோடு என்ன தொடர்பில் இருக்குது, அது எப்படி வருதுன்னா, அல்லாஹ் படைத்த மிகப்பெரிய பாம்பு இது. இந்து மதத்தில் உள்ள சிவபெருமானுடைய கழுத்தில் உள்ள பாம்பு என்னத்தை உணர்த்துது, அல்லாஹ் படைத்ததாக அந்த பாம்பு அது எதை உணர்த்துது அப்படிங்கிற ரெண்டுத்தையும் ஒப்பீட்டளவு உள்ள சாப்டர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி வரலாறோட சாப்டர்னு வச்சுங்களேன். இப்போ உலகத்தில் எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய மொழியில் இறைவனை கூப்பிட்றது, கடவுளை கூப்பிட்றது ஒவ்வொரு மொழியில் பேரில் வித்தியாசப்படும். என்னன்னு கேட்டிங்கன்னா, வடமொழியில் ஈஸ்வரும்பாங்க, தெலுங்குல தேவுடும்பாங்க, கன்னடத்தில் தேவரும்பாங்க, மலையாளத்தில் தெய்வம்பாங்க, இங்கிலீஷில் காடு, ஜி ஜெனரேட்டர், ஆப்ரேட்டர், டெமைசர்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இதை போன்ற அரபியில் அல்லாஹ் என்றால் கடவுளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ்னா அல்லாஹ்னா முஸ்லீம்கள் கும்பிடக்கூடிய கடவுள், கடவுள் என்ற பேர் வைக்குள்ள அல்லாஹ். அப்போ உலகத்தில் எந்த மதங்கள் கும்பிட்டாலும் தங்களுடைய மொழிகளில் கடவுளை கும்பிட்றாங்க. அந்த மதங்கள் எல்லாம் ஒரே இறைவனை தான் கும்பிடுது. அதன் வழியில் பார்க்க போனால் சிவபெருமான் தன்னுடைய கழுத்தில் அணிஞ்சிருக்காருன்னு வருது பார்த்தீங்களா அந்த பாம்பு. அது கூட இந்து மதத்தில் உள்ள காரணங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன்பது விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்பது விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. அந்த காரணத்தில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈகோவை அழிப்பது, பொற பேராசை, பொறாமை, இதை அழிக்கிறது தான் அதோடைய நோக்கம். அதுதான் அந்த பாம்போட வடிவாக இருக்குன்னு. இதுதான் இஸ்லாத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இஸ்லாமில் என்ன சொல்லப்படுதுன்னா, அல்லாஹ் உலகத்தை படைச்சான். உலகத்தில் எத்தனை கோடான கோடி உரு உயிரினங்கள் இருக்கோ, படைப்பினங்கள் இருக்கோ, வானம், பூமி, சந்திரன், சூரியன், இன்னும் வாழ் வெளி வால்வெளி மண்டலம், அதை மில்கி வேன்னு சொல்லுவாங்க, அதில் உள்ளது சொர்க்கம், நரகம், இன்னும் படைப்பினங்கள் எத்தனை இருக்கோ எல்லாத்தை விட மிக பிரம்மாண்டமானது பிரம்மாண்டமானது அரிசி. அரிசினா சிம்மாசனம்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை எல்லாத்தையும் கொண்டு போய் அரிசியில் போட்டால் கூட சின்னோண்டு தான் ஒரு பெரிய பாலைவனத்தில் போடப்பட்ட ஒரு மோதிரம் மாதிரி தான் இருக்குமா. அப்போ அந்த அரிசி வந்து என்ன செய்யுது, பெருமிதம் கொள்ளுதான். இங்கே சிவபெருமான் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு எதை உணர்த்தது? ஈகோவை, பெருமையை அழிப்பதை உணர்த்தது. இங்கே இஸ்லாமில் அல்லாஹ் அந்த அரிசி எல்லாத்தையும் விட பெருசுன்னு நினைக்கக்கூடிய அரிசி, எல்லாரும் தங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஈகோ எல்லாத்தையும் அழிக்கணும், அதான் மேட்ரு. அப்படிங்கும் பொழுது அந்த அரிசி எவ்வளோ பிரம்மாண்டம்னா நாலு தூணு இருக்குமா. அந்த நாலு தூணுக்குமே ஒரு தூணுக்கும் ஒரு தூணுக்கும் இடைவெளி எப்படின்னா, வேகமாக பறக்கக்கூடிய பட்சி பறவை எண்பதனாயிரம் வருஷம் பறவைனா எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு தூணுக்கும் தூரம் இருக்குமா. இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான படைப்பு, அதுக்கு ஒரு பெருமிதம் ஏற்படுது. அதை ஒரு வானவர் வந்து பார்க்க ஆசைப்படுறாரு. அது முப்பதனாயிரம் வருடங்கள் அவர் பறக்கிறாரு. முப்பதனாயிரம் தூ பறக்க ரெக்கைகள் இருக்கு அவருக்கு. ஏன்னா நம்மளுடைய அறிவுக்கு அட்டாபுறப்பட்டது தான் அந்த வானவெளி வீதின்னு வச்சுங்களேன். அப்போ பறந்தும் பார்த்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த அரிசியை தொட முடியல. அப்போ தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்புன்னு சொன்னோன்னா அரிசிக்கு பெருமிதம் ஏற்படுது. அப்போ தான் என்ன பண்ணால், ஃபௌக்க குல்லி தி இல்மின் அலீம், அல்லாவுக்கு பிடிக்காது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபௌக்க குல்லின் தி இல்மின் அலீம், ஒவ்வொரு ஆற்றல் மிக்கவருக்கும் மேலான ஆற்றல் மிக்கவர் இருப்பார், ஒரு அறிவாளிக்கு மேலாக அறிவாளி இருப்பார், ஒரு சக்தி மிக்கவருக்கு மேலாக அறி சக்தி மிக்கவர் இருப்பார். ஏன்னா பெருமை என்பது நமக்கு ஏற்படக்கூடாது, இறைவனுக்கு மட்டும்தான் ஏற்படணும். அவன் தான் பெருமைக்குரியவன்.
இதை உணர்த்துறதுக்கு தான் அந்த பாம்பை படைச்சான். அந்த பாம்பை படைச்சான் என்ன பண்ணா, அரிசி நீ இப்படியா நினைக்கிற அப்படின்ட்டு ரெண்டு சுத்து சுத்த சொன்னான். அல்ல அதை சுற்றி மேற்கொண்ட பாம்பு பெருசாக நினைச்சு. அப்போ அரிசி எவ்வளோ பெருசுன்னு சொன்னால் அதை தாண்டி பாம்பு நின்னது. அந்த பாம்பு ஈகோவை உணர்த்துகிறது. அப்போ என்னன்னா ஈகோ கூடாதுன்றதை உணர்த்துது. அங்கே இந்து மதத்தில் சிவபெருமான் அவருடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பும் ஈகோவை உணர்த்துகிறது. அதே போன்று இஸ்லாத்திலும் வருது. இது நேரடியான ஹதீஸ் எங்கே வருதுன்னு கேட்டிங்கன்னா தபரானி அகமது ரெண்டுத்திலும் வருதுன்னு வச்சுங்களேன். அப்படியே அந்த அரபியை படிச்சிருப்பாங்க. ஆனால் அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு கால கால இன்னல் அரிஷ முத்தவ்வக்குன் பஹியத்தின் இன்ன வஹி உன்சில ஃபி சலாசில். அதாவது ராவி எந்த அப்துல்லா இப்னு அம்ர் அலிலா இதை வந்து அல்பானி கூட இந்த ஹதீஸை வந்து சஹீஹு அல்பானி சொல்கிறாரு. இந்த சஹி இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு அம்ரு அலிலா அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் சஹீகை வந்து இந்த ஹதீஸை வந்து அல்பானி சஹீங்கிறாரு. இது தபரானி இமாமும் அகமது இமாமும் பதிவு பண்ணியிருக்காங்க. சியூத்தி இமாம் சொல்கிறாங்க. இது ஹைத்தமி இமாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பக்கம் எட்டில் நூற்றி முப்பத்தெட்டாவது ப செய்தியாக அதை பதிவு பண்ணுறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் வானத்தை படைச்சி அரிசியை படைச்சி அதில் வந்து என்ன என்ன சொல்கிறாங்க இந்த ஹதீஸெல்லாம் கேட்டிங்கன்னா, சிம்மாசனத்தை சுற்றி ஒரு பாம்பு சூழ்ந்து இருக்கிறது. அந்த பாம்பு எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா மிக பிரம்மாண்டமான பாம்பாக இருக்குது. அந்த பாம்பு சிம்மாசனத்தை சுற்றி இருக்குது. அந்த பாம்பின் கீழே சங்கிலி தொடர்புகளாக வகி இறங்கி கொண்டு இருக்கிறது. இப்படி தான் இந்த செய்தி வருதுன்னு வச்சுங்களேன். இந்த பாம்பை பற்றி சொல்லும் போதுனா அதுக்கு எவ்வளவுதான் பெரிய எழுபதனாயிரம் ரக்கைகள் இருக்கும். ஒரு ஒரு ரக்கையிலையும் வந்து எழுபதனாயிரம் வாய் இருக்கும். அந்த ஒவ்வொரு வாயிலும் எழுபதனாயிரம் நாக்கு இருக்கும். அதை கொண்டு தஸ்பி செஞ்சுட்டு இருக்கும்னு வருது. அதாவது இறைவனை துதிப்பது. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அது இறைவனை தியானிப்பது, துதிப்பது, தவம் செய்வது, இதுதான் குறியீடாக காட்டுதுன்னு வச்சுங்களேன். சரி, இப்போ நான் ரெண்டுத்துக்கும் ஜாயின் பண்ணல, சிவபெருமான் முஸ்லீமாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஜாயின் பண்ண பார்த்தீங்களா. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் தன்னுடைய சாயலில் மனிதனை படைத்தான். அவர் யாருன்னா ஆதம் சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். அல்லாஹ் தன்னுடைய சாயலில் ஆதமை படைத்தான். அவர் பேர் ஆதம் சொல்லுவாங்க. இது வந்து புகாரியில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸா வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ஆதம் தான் முதன் முதலால பூமியில இறங்குனது எங்க கேட்டிங்கன்னா ஸ்ரீலங்கால. அதுதான் சிவனடி பாதைன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சிவனொளி, சிவனடி பாதை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். இந்த சிவ இந்த ஆதமை தான் சிவம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய சாயலில் படைச்சேன்னு சொல்றான். அப்படிங்கும்போது சிவனாக குறிப்பிடப்படுவது என்பது ஆதமாக இருந்தாலும் தன் சாயலில் படைச்ச அல்லாஹ்வை தான் சிவனாக குறிப்பிடுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இவர் தான் இந்த சிவன் என்ன சொல்றான்னா, பவிஷேக புராணம்னு சொல்லுவாங்க. பவிஷேக புராணம் இஸ்லாத்துக்கு. எப்படி இஸ்லாத்துக்கும் சிவனுக்கும் உள்ள சம்பந்தம் பாருங்களேன். நாம் தனியாக பிரித்தாலும் மொழியால் வார்த்தையால் பிரித்தாலும் அந்த சிவனாக இருக்கக்கூடிய அவர் பவிஷேக புராணம். பவிஷேகம்னா வருங்கால செய்திகள். அதுன்னு ஒரு புராணம், பதினெட்டு வகையான புராணம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பதினெட்டு வகை புராணத்தில் பவிஷேக புராணத்தில் முகமது நபியை பற்றி சொல்றாரு. ஏன் சிவன் சிவபுராணத்தில் பவிஷேக புராணத்தில் முகமது நபியை பற்றி சொல்லணும்னா, ஏன்னா தமிழில் நம்ம சிவன் சொல்கிறோம், அரபுல அவர் அங்கே அல்லான்னு சொல்கிறோம், மற்ற மொழிகளில் வேற வேற வார்த்தையில் கூப்பிட்றோம், எல்லாம் ஒரே இறைவனை தான் கூப்பிட்றோம். அது பவிஷேக புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பவிஷேக புராணத்தில் லிங்க சேதி சிக்கா என்ன, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த இடத்துல வருதுன்னா சிவபுராணம் பவிஷேக புராணம் பிரதிசத் பரு வால்யூம் மூணு அத்தியாயம் மூணு சுலோகம் ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் என்ன சொல்ல வருதுன்னா, லிங்க சேதி சிகாயன சுமக் சுருதாதி சத்தா சகா பவிஷ்யக்கி ஆலமம முசலேனி மஸ்காரா. அதாவது அவர்கள் அதாவது உலகத்திலே மிகப்பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய மக்காவில் அவர் பிறப்பார். அவர் வந்து பூணூல் அணிய மாட்டார். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் குடுமி வைக்க மாட்டார், தாடி வச்சிருப்பார், விருத்த சேதனம் செய்வார், சுன்னத்து செய்வார். அவரை இறைவனை கும்பிட்றதுக்காக வேண்டி உச்சபட்ச குரல்ல அழைப்பார், உச்சபட்ச குரலில் அழைப்பார். அவர் வந்து அஞ்செழுத்து மந்திரமாக இருக்கக்கூடிய நமச்சிவாயன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த எழுத்து மந்திரமாக இருக்கக்கூடிய ஒளி தத்துவத்தை சொல்லுவார். அதான் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லரும்பாமா, வாழம் பூமி எல்லாத்துடைய ஒளியாக இருக்கிறான், அல்லாஹ் ஒளியாக இருக்கிறான், ஒளி முழுவதுமாக இருக்கிறான். இதை தான் அவங்க சொல்லுவாங்க ஒளி தத்துவம்னு சொல்லுவாங்க. ஒளியாக இருக்கிறான், ஒளி அந்த பிரபஞ்சம் முழுவதுமாக வியாபித்து இருக்கிறது. அப்போ எந்த மொழியில நீங்கள் கூப்பிட்டாலும் ஒரே இறைவனை தான் கூப்பிடுறோம். மொழிகள் வேணா வேற வேறையா இருக்கலாம். அதே கூட அல்லாஹ் சொல்றான் சூரத்து இப்ராஹிம்ல நாலாவது அத்தியாயமாக என்ன சொல்றான், ஒமா அர்சல்னாக்க ஒமா அர்சல்னா மேரசலின் இல்லா பி லிசானி கோமிகி. ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய ஒருவரத்துலேருந்து அவர் மொழி பேசக்கூடிய நபியை அனுப்பியிருக்கான்றான். அந்த வகையில பார்க்க போனா சிவன் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு எதை சொல்லுது, ஈகோ அழிப்பது. அது என்னன்னா அல்லாஹ் வந்து அந்த பாம்பை எதற்காக படைச்சான்னா அரிசி மற்ற எல்லா படைப்பினங்களும் உள்ள ஈகோவை அழிப்பதற்காக வேண்டி படைச்சான். இதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள இது தொடர்பு. இது மேற்கொண்டு எதில் வருதுன்னு வச்சிங்கன்னா மேற்கு மேற்கொண்டு இது வந்து இந்த ஹதீஸ் வந்து தபரானியில் வருது. ஷேக் அல்பானி முக்தாசர் அல் உலுவில் அல் அலியில் அல் கபர்ன்ற இடத்துல ஹதீஸ் தொண்ணூற்றி ரெண்டில் இதில் குறிப்பிட்றாருன்னு வச்சுங்களேன். சரி, இத்தகைய ஒரு நற்செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்கு நல்வாய்ப்பு அளித்தான். இன்னொரு பதிவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.